திருச்சிற்றம்பலம். தலம் திருவீழிமிழலை. ஏரிசையும் வடவாலின் கீழிருந்தங் கீரிருவர்க் கிறங்கி நின்று நேரிய நான் மறைப்பொருளை உரைத்தொளிசேர் நெறியளித்தோன் நின்ற கோயில். பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாளும் பயின்றோதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழிற்கிள்ளை வேதங்கள் பொருள் சொல்லும் மிழலை யாமே. பொறியறவும் அதுசுற்றிப் பொருபேமத் தாகப் புத்தேளிர் கூடி மறிகடலைக் கடைந்திட்ட விடமுண்ட கண்டத்தோன் மன்னும் கோயில். செறிஇதழ்த் தாமரைத் தவிசில் திகழ்ந்தோங்கும் இலைக்குடைக்கீழ் செய்யார் செந்நெல் விரிகதிர்ச் சாமரை இரட்ட இளவண்ணம் வீற்றிருக்கும் மிழலை யாமே. எழுந்துலகை நலிந்துழலும் அவுணர்கள்தம் புறமூன்றும் எழிற்க நாடி உழுந்துருளும் அளவையின ஒள்ளெரிகொள் வெஞ்சிலை வளைத்தோன் உறையும் கோயில். கொழுந்தரலும் நகைகாட்டக் கோகந்தம் முகம்காட்டக் குதித்து நீர்மேல் விழுந்த கயல்விழி காட்ட விற்பவளம் வாய்காட்டு மிழலை யாமே. உரைசேரும் எண்பத்து நான்கு நூறாயிரம் யோனி பேதம் நிறைசேரப் படைத்தவற்றின் உயிர்க்குயிராய் அங்கங்கே நின்றான் கோயில். வரைசேரும் முகில்முழவ மயில்கள்பல நடமாட வண்டு பாட விரைசேர் பொன்னிதழி தரமென் காந்தள் கையேற்கும் மிழலை யாமே. காணுமார் அரிய பெருமானாகிக் காலமாய்க் குணங்கள் மூன்றாய்ப் பேணு மூன்றுருவாகிப் பேருலகும் படைத்தளிக்கும் பெருமான் கோயில். தாணுவாய் நின்ற பரதத்துவனை உத்தமனை இறைஞ்சி சீரென்று வேணுவார் கொடிவிண்ணோர் தமைவிளிப்ப போலோங்கும் மிழலை யாமே. அகனமர்ந்த அன்பினராய் அறுபகை செற்று ஐம்புலனும் அடக்கி ஞானம் புகலுடையோர் தம்முள்ளப் புண்டரிகத் துள்ளிருக்கும் புராணர் கோயில். தகவுடைநீர் மணித்தலத்துச் சங்குலவர்க் அந்திகழ சலசத்தியுள் மிகவுடைய பொன்குமலர் பொறியட்ட மணம்செய்யும் மிழலை யாமே. ஆராடு சடைமுடியன் அனலாடு மலர்க்கையன் இமயப் பாவை கூராடு திருவுருவன் கூத்தாடும் குணமுடையோன் குளிரும் கோயில். சேராடு செங்கழுநீர்த் தாதாடி மதுவுண்டு சிவந்த வண்டு வேறாய் உருவாகிச் செவ்வழிநற் பண்பாடு மிழலை யாமே. கருப்ப மிகும் உடலடர்த்துக் காலூன்றிக் கைமறித்துக் கயிலை என்னும் பொருப்பெடுக்கல் அலறும் அரக்கன்பொன் முடிதோள் நெரித்த வீரர்புனிதர் கோயில். தருப்பமிகு சலந்தரனை உடல் தடிந்த சக்கரத்தை வேண்டி ஈண்டு விருப்பொடு மால் வழிபாடு செய்ய இழி விமானம் சேர்மிழலை யாமே. செந்தளிர்மா மலரோனும் திருமாலும் ஏனமொடு அன்னமாகி அந்தமடி காணாதே அவரேத்த வெளிப்பட்டோன் அமரும் கோயில். புந்தியினால் மழைவழியே புல்பரப்பி நெய்சமிதை கையிற் கொண்டு வெந்தழலின் வேட்டுலகில் மிகஅளிப்போர் சேருமூர் மிழலை யாமே. எண்ணிறந்த அமணர்களும் இழிதொழில்சேர் சாக்கியரும் என்றும் தன்னை நண்ணரிய வகைமயக்கித் தன்னடியார்க் கருள்புரியும் நாதன் கோயில். பண்ணமரும் மென்மொழியார் பாலகரைப் பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத் தோடும் இழியும் மிழலை யாமே. மின்னியலும் மணிமாடம் இடைவீழி மிழலையான் விரையார் பாதம் சென்னிமிசை கொண்டொழுகும் சிரபுரக்கோன் செழுமறைகள் பயிலும் நாவன். பண்ணியசீர் மிகுஞான சம்பந்தன் பரிந்துரைத்த பத்தும் ஏத்தி இன்னிசையால் பாடவல்லார் இருநிலத்தில் ஈசனெனும் இயல்பினோரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகுமுலை அம்மை உடனமர் அருள்மிகு வீழிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.